ஹாய் டியர்ஸ், இது நேற்று சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே வந்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு ஒரு ரெண்டு மூணு கட்டு வாங்கினேங்க. எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது ரூபா தான் ஆச்சு. என்ன இவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா கருவேப்பிலை பொடி செய்யலான்னு வாங்கி வச்சுருக்கேங்க. அது இதை அலசி நல்லா நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்குவேன். க கருவேப்பிலையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அயன், கால்சியம், அந்த நம்ம உடம்புக்கு தேவையான சத்து அவ்வளவும் இதுலேயே கிடச்சிருங்க. டெய்லி நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பொடியை தோசை மாவில் கலந்து கொடுக்கணும், தூவக்கூடாது. கலந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். அதனால் இது கருவேப்பிலை வாங்கியிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அடிக்கடி போகிற காய் கடைன்றதுனால எனக்கு கொத்தமல்லி கொடுத்தாங்க. கொத்தமல்லி பாருங்கள், இது ஃபைவ் ருப்பீஸு. இது வந்து மற்ற கடைங்களுக்கு போனால் இது வந்து ஒரு டுவெண்ட்டி ருப்பீஸாவது கேட்பாங்க. தெரு அடிக்கடி போகிறதுனால இது ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்திங்கன்னா நான் வந்து மணத்தக்காளி கீரை, அதாவது சுக்குட்டி கீரை. கோயம்புத்தூர் சைடு வந்து இதை சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்களாம் என்ன சொல்லுவீங்க இந்த கீரைக்கு பேர்? இது வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டா வயிறு புண்ணுக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது, கடைஞ்சும் சாப்பிடலாம்.